தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா? மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா? காலத்தின் கணக்குகள்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்திசரோ. இன்னைக்கு தம்பியோட ஒரு ஸ்பெஷலான ஸ்கூலில் கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது. ஸோ இதை கொண்டு போய் வந்து அவங்க அம்மாட்ட நான் காமிக்க போகிறேன். அது என்ன ஷாக், என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறான்னு தெரியல. ரொம்ப ஹாப்பியாகும், அது மட்டும் என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். ஏன்னா நான் பார்த்தோன்னே நானே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பரணியே கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுக்க சொல்லலாம். ஏன்னா உள்ள அவ படுத்திருக்கா. ஸோ கொண்டு போய் கொடுக்க சொல்லலாம். என்ன ரியாக்ஷன் பண்ணுறான்னு பார்ப்போம். ஃபோனை நான் பின்னாடி எடுத்துகிட்டு போகிறேன்.
அம்மா,
என்ன சாமி, ரேங்க் கார்டு கொடுத்துட்டாங்களா?
பேன் கார்டு கொடுத்தாங்க.
அதுக்குள்ளேவா? ஆ,
ஆமா,
சைன் பண்ணுறதா?
பாருங்க,
என்ன சைன் பண்ணுறதான்னு கேட்குறா? என்ன ஆச்சு?
இதுக்குதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம்,
நேத்து நம்ம பேப்பர் எடுத்துட்டு வந்து சைன் வாங்கினா
ஒரே ஒரு பேப்பர்ல தான் சைன் வாங்கினான். இப்போ தான் தெரியுது எல்லா பேப்பர்லையும் எத்தனை மார்க்கு எத்தனை ரேங்க்குன்னு.
என்ன பரணி இப்படி மார்க் வாங்கி வச்சிருக்கிற? ச்சே, உன் மேல எவ்வளவு நம்பிக்கையா இருந்த, எப்படி மார்க் வாங்குவீன்னு.
இது அடுத்ததே பரிசு.
எது முன்னூத்தி பத்து எடுத்தது பெருசா? எதுக்கு பரணி? என்ன மாமா, போன டைம் நான் நானூத்தி ஐம்பத்தி எட்டு எடுத்தேன், இன்னைக்கு முன்னூத்தி பத்து. ரொம்ப ரொம்ப ரேங்க் ரொம்ப கம்மியா போயிருச்சு.
கம்மியாயிருச்சு.
ஏன் சாமி, நல்லா தானே சாமி உன்னை படிக்க சொல்றாங்க.
நல்லா பாருங்க,
நல்லா தான் பாக்குறேன், இங்க பாரு, நல்லா தான் பாக்குறேன்.
இங்கதான் எழுதிக்கிற மாதிரி.
அதே பரணி அம்மா அரை தூக்கத்தில் பார்க்க மாட்டேருக்கு, நல்லா கண்ணை தொடச்சிட்டு பார்க்க சொல்லு.
ஐயோ, கை கொடு. வாழ்த்துக்கள் தீபு, இங்க வா, கூப்பிடுங்க அவனை.
வாழ்த்துக்கள். தீபக் வா.
ஐயோ, கதவை நீக்கி விடுங்க.
அட கதவு நீ கொடு.
பாரு அவன் என்ன ரேங்க் எடுத்திருக்கான்னு.
நான் அப்படியே பார்த்துட்டேன்.
ஐ சொல்லவே இல்லை அப்புறம் என்கிட்ட.
ஏன் ஏன் சொல்லவே இல்லை?
ஏன் நான் நானும் பார்த்துட்டேன்.
நேத்து அப்புறம் நேத்து தூங்குறப்பதான் பேப்பர் கொடுத்தான் சைன் பண்றதுக்கு.
இதெல்லாம் பத்தாது பத்தாது பத்தாது.
ஆமாம், ஒரு பேப்பர் தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருமே மொத்தமாக. ஏன் பேப்பர்லாம் காணோம்?
பேப்பர்ல காணும்.
அதுல என்னென்ன மிஸ்டேக் பாத்ரூம்ல.
ஆமாம், நீ என்ன சொல்கிற தம்பிக்கு? இதில் என்ன சூப்பர் மார்க்கா இல்லை வேறு ஏதாவது டிப்ஸா?
மார்க் பத்தாது. நான்லாம் ஐநூறுக்கு மேலே எடுப்பேன்.
ஆறுநூறுக்கு ஐநூறுக்கு மேலே எடுத்திருக்கான்.
நானும்
ஐநூத்தி இருபத்தி ஒண்ணு சாமி பப்ளிக்ல.
எவ்வளோ எடுத்திருக்கான்?
சரி, இப்ப தம்பிக்கு வந்து ஒரே ஒரு விஷயத்துக்காக வாழ்த்துக்கள் சொல்லிடு. இதுல இதுல உனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடந்திருக்கு
செண்டம்.
சொல்லிடு.
சென்டம் எடுத்திருக்கான் ஒரு சப்ஜெக்ட்ல. Super super Bharani.
கதை அடிச்சிரு இந்த பக்கம் வா.
சயின்ஸில் செண்டம்.
சயின்ஸ்ல சென்டம் எடுத்திருக்கிறான் தம்பி.
எல்லாத்துலேயும் தொண்ணூ
ஸோ இது எல்லாமே வந்து பப்ளிக்கில் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளான ஒரு இது. ஏன்னா இப்படி எடுத்தால் தான் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும் பப்ளிக்கில்.
என்னன்னா தமிழ்ல தொண்ணூத்தி மூணு, இங்கிலீஷ்ல தொண்ணூத்தி ஆறு, மேக்ஸ்ல தொண்ணூத்தெட்டு, சயின்ஸ்ல சென்டமு, சோசியல் சயின்ஸில் தொண்ணூத்தாறு. ஏன்னா சோசியல் சயின்ஸ் கஷ்டங்கும், அதில் தான் மார்க் கம்மியாகும். ஆனால் தொண்ணூத்தாறு எடுத்துறான். ஆனால் சயின்ஸில் நைன்டி எயிட்லேருந்து தொண்ணூத்தஞ்சு வந்தால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டமு. மேக்ஸில் தான் சென்டம் அடிப்பான்னு நான் நினைக்கிறேன். ஆனால் மேக்ஸில் வந்து சரி இன்னும் ஒரு ரெண்டு மார்க் கம்மியாக இருக்குது. இது வந்து இரண்டாம் இடை பருவ பருவம் அந்த தேர்வு.
தேவை அரையாண்டு டிசம்பரில் வரும்.
அடுத்தது அரையாண்டு. அரையாண்டுல தான் மார்க். மொத்தம் வந்து தம்பி வந்து நானூற்றி எண்பத்தி மூணு கிளாஸ் ஃபர்ஸ்ட். தம்பி வந்து எல்லாருமே வந்து வாழ்த்துங்களை நான் நினச்சி கூட பார்க்கல.
super
திடீர்னு progress card கொண்டு வந்து கொடுக்குறான்.
super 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 super.
shock ஆகிட்டேன் நான் உண்மையாலுமே. நான் அப்போ தான் வந்து சாப்பிட்டு வந்து நான் படுத்தேன். உனக்கு தெரியுமா
எனக்கு தெரியும், நான் மார்க் பார்த்தேன்.
குட்டுன்னு தான் போட்டிருக்காங்க.
பட் ஆனால் ஃபுல்லாக என்னென்ன சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க்குன்னு சரியாக பார்க்கல. எனக்கு இப்போ தான் கொடுத்தான்,
வெரி குட் போடல, வெரி குட் போடல.
இதெல்லாம் ஒரு குறையா சாமி?
வாங்கிட்டு வந்து இப்போ தான் காமிச்சான்.
ஃபர்ஸ்ட் ரேங்க் ரெண்டு தாட்டி எடுத்திருக்கான்.
ஆமா சூப்பர். எல்லாம் கிளாப் தட்டிடலாம்.
கிளாஸ் ஃபர்ஸ்ட், சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கிளாப் கிளாப் தட்டு.
பட் ஆனால் இது வந்து சாதா எக்ஸாமு, கிளாஸில் ஃபஸ்ட் எடுத்து ஓகே.
Thank you சொல்கிறா.
பப்ளிக்கில் டோட்டலாக உன்ன மாதிரி கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சம் பேர் எழுதுவாங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உனக்கு மரண மாசு சர்ப்ரைஸ் எல்லாம் உனக்கு
யாரையுமே கண்டுக்கல.
எத்தனை
காத்திருக்குது, வெயிட் பண்ணு. ஓகே,
ப பாஞ்சு லட்சம் பேர் எழுதுவாங்களே டென்த்தில், எப்படி இருந்தாலும் பாஞ்சு லட்சம் பேராச்சும் எழுதுவாங்க பப்ளிக்கில்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தம்பிக்கு பப்ளிக் வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டே மாசம் தான் இருக்கு.
டேட்டு சொல்லிட்டாங்க.
டேட்டு சொல்லிட்டாங்க. பப்ளிக் எக்ஸாம்லேயும் நல்ல மார்க், இதே மாதிரி நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் வந்து கடவுள் நினைக்கிறேன். எல்லாரும் தம்பி வந்து இப்பவே வந்து வாழ்த்துங்கள். படிக்கிறாரு, அதே மாதிரி காலையில எழுந்திரிச்சு படிக்கிறாரு. பட் வந்து பப்ளிக்ல என்ன மார்க் ஸ்கோர் பண்ண போறான்னு எனக்கு தெரியல. ஆனா இவர் வந்து நிஜமா டுவெல்த்து பப்ளிக்ல அந்த மார்க் எடுப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல.
அரையாண்டு மிட்டம் இதில் எல்லாத்துலேயும் கம்மி மார்க்கு.
கம்மி மார்க்.
டக்குன்னு பப்ளிக்கில் மெயின்ஸ் இதில் தான் நல்ல மார்க் எடுத்து பெரியவர் வந்து எல்லாத்தையும் ஷாக் கொடுத்துட்டார்.
ஆனா மெயின்
ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி
சொன்ன மாதிரியே எடுத்துட்டான். அவன் சொன்னா அதே மாதிரி எடுத்துட்டான்.
சொன்னதை செய்வோம்.
சொன்னதை செய்வோம். அப்புறம் சமைக்கவும் கத்துக்கிட்டாங்க தம்பி. இப்பெல்லாம் நேத்து ஒரு டிஷ் பண்ணியிருந்தான்.
குட்டி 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 ரெசிபி எல்லாம் செஞ்சுருக்கான்.
நான் இல்லாதனால என்னால வீடியோ எடுக்க முடியல.
எதில் சாமி முட்டைக்கோஸ் வச்சு வடை மாதிரி எல்லாம் செஞ்சிருந்தான் நேற்று, சூப்பராக இருந்துச்சு. நிறைய ரெசிபியெல்லாம் கற்றுக்கிட்டாங்க இவனே வந்துட்டு. இவனே காலப்போக்கில் வந்து என்னை உட்கார வச்சு எல்லாமே சமைச்சு போட்டுருவான்னு நினைக்கிறேன். ஏத்தங்க வேலைக்கு வேலைக்கு போவியாம்மா?
இப்போ வேலைக்கு
சரி, இந்த சின்ன குட்டி என்னமோ ரியா ஏ அது ப்ரோக்ரஸ் கார்டு மறக்காதா?
அச்சோ அவ்வளோதான்.
ஐயோ,
சரி, கையெழுத்து போடுறது நான் கிடையாது, இவர் தான்.
கையெழுத்து வாங்குறேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பேப்பருக்காரது ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அவர் தான் கையெழுத்து போடணுன்றுவான். என்னை நீ கையெழுத்து போடவே கூடாதுன்றுவான். பேரண்ட்ஸ் மீட்டிங்காக இருந்தாலும் அவங்க அப்பா தான் வர சொல்லுவான், அம்மாவை கூப்பிட்டு வராது, நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு. அப்படித்தானே நானாக இருந்தால் நாலு பேர் இருந்தாலும் திட்டி போடுவேன், அவங்க அப்பா வந்து திட்ட மாட்டார், அதனால என்னை வேணான்றான்.
வேண்டாம்.
இதுலேயும் அப்படித்தான், நான் வந்து மார்க் கம்மியாக இருந்தால் ஏன் இப்படி கம்மியாக இருக்குன்னு கொஸ்டின் கேட்பேன், இவர் கேட்க மாட்டாரு, கையெழுத்து போட்டுருவார்.
நானும் அப்படித்தான் பண்ணுவேன்.
அது ஒரே காரணத்துக்காக தான் சார் வந்து இப்படி பண்ணுவார். சரி, இப்போ நான் போட்டா அப்பா போட்டா? யாரு? அப்பா. எவ்வளோ ஒரு ஹாப்பியான விஷயம் நடந்திருக்குது. இவன் பாருங்க, ஃபேஸ பாருங்க,
எதுவுமே நடக்காத மாதிரி இந்த மூஞ்சி எங்கடா வாங்கின அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி தான் ரொம்ப
உனக்கு வந்து
ஷையா வெக்கப்படக்கூடாது.
சாதாரணமாக இருப்பான்.
எனக்கு தெரிஞ்சு தம்பி வந்து காலேஜெல்லாம் போயிட்டு அந்த வெக்கமெல்லாம் போயிரும்னு நினைக்கிறேன். இந்த இது அப்படிதான் வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு இந்த பையன். இப்ப பாருங்க எப்படி சாருக்கு செமஸ்டர் போயிட்டு இருக்குங்க. நாளைக்கு என்ன
நாளைக்கு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் பூமி.
நடந்துட்டு இருக்கு? இன்னும் ஒன்னு ரெண்டு ஒன்னா ரெண்டு இருக்கா?
மூணு இருக்குண்ணா, மூணு இருக்கா?
இன்னும் மூணு.
ஆ ஆ மூணு இருக்குது நாளையோட சேர்த்து.
நாளை
அரியர் இல்லாம பாஸ் பண்ண சொல்லியிருக்கேன்.
மேக்ஸ் இருக்குது.
மேக்ஸ் இருக்கு, கோல்டு மெடல் வாங்க சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன பண்றான்னு தெரியல.
அதெல்லாம் இன்னும் நான் சொல்லலை.
அதெல்லாம் என்ன சொல்லல, சொன்னா செஞ்சிருவான்.
சொன்னா
சரி சரிப்பா, போட்டுருமா போட்டுருமா, போய் படிக்கணும்.
போட்டு போட. ஆமாம், லேட்டாக அவன் படிச்சுட்டு இருக்கான். ஆமாம், படிச்சுட்டு இருந்தான், அந்த கேப்பில் கொண்டு வந்து கொடுத்தான்.
மைண்ட் வாய்ஸ் கேட்ச் பண்ணிட்டேன், சீக்கிரம் போட தொலைங்க நான் போய்.
ஆமாம், அப்படியே இருந்து அதான் ஓடிக்கிட்டு இருக்குது மைண்டுக்குள்ள. இந்த
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. இந்த நேரத்தில் வந்து கடையும் இல்லைங்க, தம்பிக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கலாமா?
காலையில் வாங்கி தரலாமே.
ஓ அண்ணன் எடுத்து கொடுக்குறான்.
ஐடியா கொடுக்குறான் பாரு.
சரி காலையில காலையில தம்பிக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துருங்க.
காலையில் வாங்கிக்கோ.
என்ன வேணுமோ கேட்கணும், சரியா?
பே அண்ணன் பே அப்போ அன்னைக்கு கேட்டது பேனா ஒரு டப்பா நிறைய கேட்டாங்க, பேனா வாங்கி கொடுத்தோம்.
வேணா வாங்கிட்டு வந்தேன் நான்.
வேற என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்?
காலையில்.
காலையில சொல்லுவோம்.
காலையில் யோசிச்சு சொல்லுவான்ல, நைட்டு யோசிக்கிட்டோம், காலையில் சொல்லுவான்.
ஆ
எதா இருந்தாலும் லம்பாக கேட்க சொன்னேன்.
எதா இருந்தாலும் லம்பா கேட்கறதாம்மா சொல்லி கொடுக்குறான் பாருங்க. ஆ ஏண்டா
ஆஃப் இயர்லி வந்து அதிகமாக எடுத்துரு.
ஆஃப் வேலையில் அதிகமாக எடுத்துரு.
சரி ஓகே ஓகே சரி கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன், அவன் போய் படிக்கட்டும்.
தொண்ணூறு எடுத்து நானூற்றி தொண்ணூறு.
கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க வாங்க. இந்தாங்க போங்க.
எக்ஸாம் பேடில் வச்சு, எக்ஸாம் பேட் இருக்குதா?
இதை வச்சுக்க. இங்கே வா, இங்கே வா.
வாழ்த்துக்கள், சூப்பராக இருக்கணும். இந்த மார்க் எனக்கு ரொம்ப ரொம்ப ஓகே, எனக்கு பிடிச்சிருக்குது, இதில் எந்த ஒரு குறையும் இல்லை. இதே மார்க்கை இதை விட அப்படியே ஹை ஹையாக போய் பப்ளிக்கில் நல்ல மார்க், ஹை ஸ்கோர் மார்க் எடுக்கணும். ஓகேவா?
மாமா இப்படின்னு கையெழுத்து போடுறல ஒரு தடவை நீ என்ன மாமா ஃபீல் பண்ணுற?
என்னுடைய ப்ரோக்ரஸ் கார்டு அப்பப்போ நினைப்பேன், எவ்வளோ பித்தலாட்டம் பண்ணி நானே போட்டிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் பழசு நினைச்சா ஐயோ.
ஃப்ராட் கையெழுத்து போட்டு போவ.
நானும் ஒருக்கா போட்டிருந்தேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், ஆ பெரியவனும் அப்படி தான் போட்டிருக்கான் ஒரு டைம். அதனால வந்து எனக்கு பெருமையாக தான் இருக்குது. நான் எவ்வளோ மார்க் கம்மியாக எடுத்து ஃபெயிலெல்லாம் எடுத்திருக்கேன். பரவாயில்ல, பையன் வந்து எப்பவுமே நல்ல மார்க் எடுக்கிறான் அப்படிங்கிறத வந்து குட்டுன்னு அந்த குறிப்பில் வாங்குறத பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்லா படிப்பான் எனக்கு தெரியும். அதே மாதிரி நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறது கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
படிப்பு தான் மாமா, காலம் வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுதான் வந்து எப்பவுமே.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்தா இப்போ படி, நல்லா படி, ஓகேவா? எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். எங்களுக்கு நல்ல மார்க் எடுத்து
சரி இங்கே பாரு, வீடியோவில் பார்த்து அத்தை எல்லாரும் பார்ப்பாங்க. Thank you சொல்லிடு. உனக்கு வந்து விஷ் பண்ணுவாங்க, அதுக்கு thank you உங்கள் அத்தைன்னு சொல்லிடு.
எல்லாத்துக்குமே thanks சொல்லு. எல்லாத்துக்கும் ஒரு காமனாக ஒரு thank you சொல்லிடு.
சொல்லிடு thank you அத்தை,
Thank you.
Thank you aunty, ஆன்ட்டின்னு சொல்லிருந்தேன்.
thank you உங்கள் அத்தை, அந்த மாதிரி சொல்லணும். ஆ சொல்லு.
எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you சொல்லு சொல்லிடு.
ம் நன்றி அப்படின்னு சொல்லலாம். ம்
எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் எல்லாத்துக்கும் நன்றி, பெரிய நன்றி.
ம்
இதே சொல்லுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்ல மாட்டேன். படிக்க விடுங்கடா அப்படிங்கிறியான். சரி போய் படி,
நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறாங்க. சரி நீ போய் படிப்போ மாமா, இங்கே பாருங்க தம்பி, நீ அங்கே போ.
படிப்போம்.
நிறைய பேர் வந்துட்டு சொல்கிறாங்க தம்பி, உனக்கும் தம்பிக்கும் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து சேனல் வந்து ஆரம்பித்து கொடுக்குறதாம்மா.
உனக்கு பரணி பிரச்சனை
நீங்கள் வந்து சேனல் ஆரம்பித்து நீங்கள் வந்து சேனலில் ரன் பண்ணணுமாம்மா சொல்கிறாங்க.
போடுறீங்களா? வேண்டாம், அது அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ஆனால் இருக்கு, லைட்டாக இருக்கு.
இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறல்ல, அதில் போனால் அவங்களோட படிப்பு கொஞ்சம் கவனம் இல்லை.
கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்கு.
படிச்சுக்கிட்டே வீடியோஸ் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் அது செட் ஆகுமான்னு தெரியாதுல்ல.
ம்
அதுக்கு ஐஃபோன் வேணும்.
சரி, ஐஃபோன்
ஐஃபோன் தான் உனக்கு, உனக்கான ஐஃபோன் தான்டா தம்பி அது. நீ கூடிய சீக்கிரம் இந்த ஐஃபோன் உன் கைக்கு வந்துடும்.
கண்டிப்பாக.
ஓகேவா?
வந்ததுக்கப்புறம் வேணா வீடியோ ஸ்டார் போடலாம்.
அதான் அதாவது ஒரு ஆர சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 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 பூஸ்ட் மாதிரி, ஒரு ஒரு குளிர்ச்சி, அதாவது ஒரு குதூகலமாக அந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு ஐஃபோன் இருக்குது அப்படின்னா சேனல் ஆரம்பிச்சு போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறான்.
ஐஃபோன் ம் சென்டிமெண்ட்டாக இருக்கும் ஐஃபோன் வந்து எடுக்கும்போது.
ஓ, அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட்.
அச்சோ என்னென்ன பேசுவார் பயப்புள்ள
சரி ஓகே, சரி இவனே சொல்கிறேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செமஸ்டர் முடியட்டும், செமஸ்டர் ரிசல்ட் வரட்டும். வந்ததுக்கப்புறம் அதனோட எப்படி மார்க் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவன் நினைக்கிறதெல்லாம் நடக்குதான்னு பார்ப்போம்.
இதுன்னு நல்ல கதையாக இருக்குது, மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க.
செமஸ்டர்ஸ் மார்க் வரட்டும் பார்க்கலாம்.
பாஸ் பண்ணாதானே சொன்னீங்க.
எவ்வளோ பர்சன்டேஜ் நீ எப்படி ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுப்பியாங்கிறத நாங்கள் பார்க்கணுமா இல்லையா?
சாமி, நீ தான் எனக்கெல்லாம் ரேங்க் இல்லைம்மா, எனக்கு வந்து பர்சன்டேஜ் தான் சொல்லி நீ சொன்ன.
ம்.
அப்போ என்ன பர்சன்டேஜ்னு பார்க்கணுமில்ல.
அது யார் ஃபஸ்ட்டு அதிக பர்சன்டேஜ் வச்சுருக்காங்களோ அது ஃபஸ்ட்டு செம்மிலே தெரியாது. தேர்டு, அதாவது தேர்ட் இயரில் கடைசி செம் அதில் தான் தெரியும்.
இல்லை ஓவரால் பர்சன்டேஜ் வரும்ல இந்த செமஸ்டர் தெரியும்.
ஆனால் ஒரு தெரியுது.
கிளாஸ் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க கிளாஸ் மேம் என்கிட்ட, தீபக் நல்லா தான் படிக்கிறான், மற்றவங்களோட நல்லா தான் படிக்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மார்க்கை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா மா எக்ஸாம் எழுதிடுவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசல்ட் வரட்டும், கண்டிப்பாக அதையும் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்க அப்படிங்கிறது. நாங்களும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எக்ஸாம் செமஸ்டருங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, எழுதிட்டோம்.
வரல.
ஸ்கூல் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு காலேஜ் எக்ஸாம் எப்படி இருக்குன்னு அவனுக்கு இப்போ தான் பார்த்துட்டு இருக்கான். அதனால மார்க் வரட்டும், நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரி, ரெண்டு பக்கம் குழி விழுது தெரியுது பாரு தாடியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம்.
சரி ஓகே,
சரி ஓகே, சரி ஓகே தம்பி போய் படிப்போம்.
போய் படிக்கலாம், இவனுக்கு எக்ஸாம் இருக்கு,
ம் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து நாங்கள் வந்து முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
இது விலாகாவே எடுக்கணும்னு எங்களுக்கு தோணல, திடீர்னு தான் தோணுச்சு.
ஆமாம்,
ஏன்னா நான் நினைக்கல தம்பி ப்ராக்ரஸ் கார்டு கொண்டாந்து கொடுப்பான், ஆனால் அதில் வந்து இவ்வளோ மார்க் எடுத்திருப்பான்னு நான் உண்மையாலுமே நினைக்கல.
இல்லை என்கிட்ட காமிச்சான். சரி ஓகே, இதை ஒரு வீடியோ, ஆமாம் வெளியே காமிச்சான், கையெழுத்து போடுங்க அப்படின்னு கொண்டு வந்து அழுகாமல் கொடுத்தான்.
எப்போ காமிச்சான்?
சரி ஒரு வீடியோவே போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் சரோக்கு தெரியாமல் போட்டுடலாம்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள சர்ப்ரைஸ் பண்ணலான்ட்டு வந்துட்டேன்.
நான் தூங்கிட்டாங்க அப்படியே தலைவலிக்குன்னு சொல்லி அப்படியே அப்போ தான் கண் அசந்து அவள் மாத்திரை போட்டு அப்படியே அப்படியே கண்ணு அசந்து அப்படியே கண்ணு சொருவுச்சு. திடீர்னு கொண்டாந்து கொடுக்கும் எனக்கு கண்ணு மய மயங்கன்னு ஒன்றும் தெரியல. சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம்தான். ஒரு என்ன சொல்லுவோம், பெற்றவங்களா இருந்து பசங்க வந்து ஒரு சந்தோஷப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க படிப்பு விஷயத்தில், வேலைக்கு போகிற விஷயத்தில், அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப் இதில் தான் வந்து பெற்றவங்களை வந்து சந்தோஷப்படுத்துறது. தம்பிங்க படிப்பு விஷயத்தில் சந்தோஷப்படுத்துகிறாங்க. அடுத்தது வந்து அவங்களோட லைஃப்பில் இதெல்லாம் வந்து எப்படி இதாக போகுதுன்னு எங்களுக்கு தெரியல.
தெரியல.
பட் வந்து ஒரு பெற்றவங்களா அம்மாவும் அப்பாவும் இருந்து அவங்களோட லைஃப்பை வந்து நல்லபடியாக செட்டில் பண்ணி நாங்கள் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
சூப்பரான வீடியோ சந்திப்போம்.
உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சார்.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.